ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது இந்த பதிவு வந்து கொஞ்சம் புதுமையாக இருக்கும்பா. எங்களுடைய நான் ஒர்க் பண்ணுற இந்த டாக்டர், எங்கள் கூட இருக்கிற டாக்டர் ஒருத்தர், டாக்டர் சவுந்தரராஜன் அவரோட பேர், யூராலஜிஸ்ட் அவர். அவர் வந்துட்டு ரொம்ப அழகாக படமெல்லாம் வரைவார். இந்த இதிலெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி அவருக்கு. ஆக்சுவலி அவர் வந்துட்டு நிறைய எனக்கு மெசேஜ் எல்லாம் இந்த மாதிரி சென்ட் பண்ணுவார். இந்த மாதிரிலாம் படமெல்லாம் வரைஞ்சு சாமியை பற்றியெல்லாம் நல்லா பேசுவார். Because of நம்ம அந்த சாமியை பற்றியே பேசிட்டு இருக்கிறதுனால அதெல்லாம் கொஞ்சம் நல்லா ஷேர் பண்ணுவார் அவர். ஸோ இந்த ஸ்லோகம், அதுக்கப்புறம் இந்த ஆண்டாள், இந்த மார்கழி மாதம் ஆண்டாள் திருப்பாவை, இது எல்லாமே இந்த 30 நாளைக்கு என்னெல்லாம் வரும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அழகாக படமாக வரைஞ்சார். அது எனக்கு நான் சென்ட் பண்ண சொன்னேன். ஆக்சுவலி அவர் சென்ட் பண்ணியிருக்கார். ரொம்ப அழகாக இருக்குது இதெல்லாம் பார்க்கறதுக்கு. ஸோ இது எல்லாமே எல்லாருமே நீங்கள் பாருங்க. இதெல்லாம் சுவாமி காரியம் அல்லவா? ஸோ எல்லாருமே நீங்கள் பாருங்க. எல்லாருக்கும் புண்ணியம் வரட்டும். மார்கழி மாதம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது நேக்கு. ஸோ இது எல்லாருமே பார்க்கணும். தோ அந்த பாசுரத்தோட அழகாக அங்கே எழுதியிருக்கார் பார்த்தீங்களா? அதை அழகாக எழுதி இந்த மாதிரி வரைஞ்சிருக்கார். ஒரு டாக்டர், ஒரு சர்ஜன். இப்போ அவர் சென்னையில் இருக்கார். இங்கே தான் ஒர்க் பண்ணி ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார் அவர். Is in Chennai now actually. So இன்னட்டுமே அவர் எல்லாமே இந்த மாதிரி நல்ல காரியங்களெல்லாம் என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டே தான் இருப்பார் அஃப்கோர்ஸ் அவர். ஸோ இந்த மாதிரி அம்சார் எனக்கு ரொம்ப நன்னா இருந்தது. இதை நான் ஷேர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தான் எல்லாருக்கும் இப்போ எல்லாரும் இதை பாருங்க. Because இது எல்லாருக்குமே பிடிக்கும். வரைஞ்சிருக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா? ரொம்ப சூப்பர்வாக இருக்குது இது. ஸோ இது எப்படி இருந்தது, என்னம்மா எல்லாரும் ரசிச்சேல் அப்படிங்கிறத எனக்கு நீங்கள் கமெண்ட்லேயும் சொல்லுங்க. மேபி நீங்கள் கால் பண்ணியும் சொல்லலாம், நோ ப்ராப்ளம். ஸோ அவர் இப்போ சென்னையில் இருக்கா, எனக்கு பார்க்க முடியலை ஆக்சுவலி. ரொம்ப thanks doctor Soundararajan. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இதெல்லாம் பார்க்குறதுக்கு. இதை நான் எல்லாருமே பார்க்கணுங்கிறதுக்காக நான் இதை ஆக்சுவலி நான் ஷேர் பண்ணுறேன். யூடியூப்பில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாருமே இதை பார்ப்பா. இதை பார்க்குறவா எல்லாருக்கும் புண்ணியம் உண்டு. அந்த புண்ணியம் உங்களுக்கு, அதில் பாதி நேக்கு கண்டிப்பாக உண்டு. ஏன்னா தெய்வத்தை யார் பார்த்தாலும் யார் நினச்சாலும் அந்த நேரத்தில் அதுக்கு சம்மந்தப்பட்டவன் யார் இருக்காளோ அவளுக்கு கண்டிப்பான முறையில் புண்ணியம் போகும் அப்படிங்கிறது எனக்கு நன்னா தெரியும். ஸோ உங்களுக்கும் இருக்குது, நேக்கும் இருக்கு. நன்னா இருங்கோ நீங்களும். அந்த புண்ணியத்தை நன்னா சம்பாதிச்சுட்டு ஆரோக்கியமாக ஆயுளோட நன்னா இருங்கோ. குழந்தைகள் நன்னா இருக்கட்டும், உங்க மேடமும் நன்னா இருக்கட்டும், ஹாப்பியாக இருங்கோ. அண்ட் நாங்களும் நல்லா இருக்கோம். என் பேத்தி நல்லா இருக்கா. She is very much இது pretty and naughty also. நீங்கள் பார்த்துருப்பீங்க ஃபோட்டோவில். ஒரு வாட்டி இங்கே வந்தேன்னா எங்கள் ஆற்றுக்கு தயவு பண்ணி நீங்கள் வாங்கோ, வராமல் போண்டா. மதுரைக்கு வந்தால் எங்கள் ஆற்றுக்கு நீங்கள் வாங்கோ. அண்ட் நம்ம கூட கொலீக்ஸ், நம்ம குரு பாலாஜி சார் எல்லாரையும் ரொம்ப விசாரிச்சு தான் நீங்கள் சொல்லுங்க. அந்த டாக்டரையும் கேட்டேன்னு சொல்லுங்க நம்ம சார். அண்ட் இது வந்துட்டு எல்லாருக்குமே இந்த பதிவு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாருமே நன்னா இருங்கோ. மார்கழி மாதம் தெய்வத்துக்கு உகந்த மாதம், எஸ்பெஷலி ஆண்டாளுக்கு. ஸோ எல்லாரும் நன்னா வேண்டிக்கோங்க. எல்லாருடைய வேண்டுதலை அத்தனையும் ஒன் பை ஒன்னாக கண்டிப்பான முறையில் நிறைவேறும். நம்பிக்கை மட்டும்தான் வாழ்க்கை. நம்பினார் கெடுவதில்லையும் பல. அந்த மாதிரி கடவுளை நம்பினார் கைவிடப்படார் சொல்லுவ பார்த்தா, அந்த மாதிரி தெய்வத்தை நம்ம நம்பிட்டோம்னாக்க நமக்கு கண்டிப்பான முறையில் நல்லது மட்டுமே நடக்கும். கெடுதல் வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. அண்ட் அஃப்கோர்ஸ் ஒரு சில நேரம் படுத்துறதுனால கொஞ்சம் டிலே ஆகுமே தவிர உங்களுக்கு என்னை இப்படியே வச்சுடுத்தே அப்படின்னு சொல்லி தயவு பண்ணி வருத்தப்படாதீங்கோ. நான்லாம் ஒரு காலத்தில் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன்.
அப்புறம் ஆண்ட முடியல கொஞ்சம் நல்லா இருந்து இடையில இடையில கொஞ்சம் கஷ்டம். பிரச்சனையே இல்லாமல் உலகத்தில் ஒரு மனுஷன் இருக்க மாட்டான்ப்பா. பிரச்சனையே இல்லாமல் இருந்தால் அவன் மனுஷனே கிடையாது. ஸோ எல்லாருக்கும் பிரச்சனைகள் இருக்கும். ஒரு சில பேருக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், ஒரு சில பேருக்கு மீடியமாக இருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. ஒரு சில பேருக்கு ஆன் அண்ட் ஆஃப்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் ஹாப்பி, அது that is different, எல்லாருக்கும் உள்ளது தான். ஸோ எல்லாரும் நன்னா இருக்கும், கவலையே படாதீங்கோ, ரொம்ப நொந்து. And advance happy new year எல்லாருக்கும். நான்.